முந்தின பகுதியிலே நாம கடைசியாக யாருடைய வரலாறு பார்த்தோம்னா மெய்வழி பூவாணி கொடி அனந்தர் அவர்களுடைய வரலாறு பார்த்தோம். ஸோ பூவாணி கொடி அனந்தர் தாத்தாவை தாண்டி அவர்களுடைய நண்பராக இருந்த மெய்வழி புலந்திர அனந்தர் அவங்களுடைய வரலாறு பார்த்தோம். இது பெரிய வரலாறு, மேபி 2-3 வாரங்களாக பார்க்க வேண்டியிருக்கலாம். குறைஞ்சபட்சம் 2 வாரமாக செல்லும் நினைக்கிறேன். ஆதியே துணை, மெய்வழி புலந்திர அனந்தர், அங்கத்தினர் எண் 1727. நத்தம்பாடியில் நான்மறையோனாக அந்தமில் ஆரியனாய் அமர்ந்து அருளுவான் வேண்டி வேறு வேறு உருவமும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு இயல்பினதாகி இப்புவியை உய்யக் கொள்வான் வேண்டி ஏருடை ஈசன் மனித தேகத்தில் அவதார உதயம் செய்தது என்றோ அன்றே ஈசனாகிய குடும்பத்திற்கு அடிமையானவன் அவன். அவனை கருவில் உற்பவித்து யோனி பிறப்பை நழுவதற்கு முன்னரே அவனை திறமும் திட்பமும் உடையவனாக்கி ஆட்கொள்ள ஈசன் செய்த ஏற்பாடுகளை அவன் மெய்யறிவு பெற்ற பின்னர் நன்றியோடு எண்ணாது இருக்க முடியவில்லை. வீரசைவ மரபில் தோன்றி வீரசைவ ஆச்சாரத்தின் சிகரத்தில் இருந்தவர்தான் அவனது தாயினை என்ற தாத்தா திரு சிவப்பிரகாச ஐயர் ஆவார். அவர் அந்த அடிமையின் மீது கொண்ட அன்பை வார்த்தைகளால் விவரித்து முடிக்க முடியாது. அந்த அடிமைக்கு 15 வயது நிரம்புவதற்குள் அவர் அவனுக்கு போதித்தது தமிழ், வடமொழி, கன்னடம், தெலுங்கு, ஆங்கிலம் என்ற 5 மொழிகள். மேலும் தமிழில் உள்ள சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் அத்தனையையும் பிரபுதேவர், பசவேசர் முதலிய பெரியோர்களுடைய வசனங்களையும் அவர் அவனுக்கு பரிச்சயப்படுத்தியது மட்டிலுமல்லாது வீரசைவத்தில் புற அனுஷ்டானங்கள் அனைத்திலும் அவனை அவர் தேர்ச்சி பெற பழக்கிவிட்டார். இவைகள் அனைத்தும் அவனுடைய அறிவு பசிக்கு ஈடு கொடுக்க முடியாது. தான் இதுவரை பழகி கற்ற சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் அனைத்தும் பொய் என்ற முடிவுக்கு இழுத்துச் சென்றன. இவைகளால் மனிதனுக்கு என்ன பிரயோஜனம்? அவ்வளவும் பகுத்தறிவுக்கு முரணான ஒரே குப்பைகள் என்ற முடிவுக்கு அவன் வந்தான். தன் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருந்த இஷ்டலிங்கத்தை அந்த அடிமை கழற்றி எறிந்துவிட்டு அதுவரை லிங்கம் கட்டியாக இருந்த அவன் லிங்கம் கழட்டிகள் மாநாடு நடத்த வீரசைவத்திற்குள் படை திரட்ட ஆரம்பித்தான். இந்த சூறாவளியில் தாத்தாவின் உறவு நிலைக்குமா? அவரும் காலமாகிவிட்டார். இவனுக்கும் வயது 18 ஆகியது. பகுத்தறிவு வாதம். தனது ஆத்ம காமநாயகனை விட்டதினால் ஏற்பட்ட குறை தன்னையே இனம் கண்டு கொள்ள முடியாத ஓயா சிந்தையாகவும் ஓயா பசியாகவும் எதை தேடுகிறோம் என்று கூட தெரியாது தேடிக்கொண்டே இருந்த அந்த அவனுள் இருந்த பசி பெரியார் ஈவேராவை சந்தித்து அவரை உகந்தது. அவருக்கு அணுக்க தொண்டனாக மாற்றியது. அவரது குடியரசையும் விடுதலையையும் அண்ணா அவர்களின் திராவிட நாட்டையும் முதல் பதிப்பிலிருந்து எழுத்தெண்ணி படித்தது.
எதை கடவுள் என்று தெரிந்து கொள்ளாது எதையோ கடவுள் என்று தன் குட்டை அறிவினால் நினைத்து கொண்டு, எதை கடவுள் என்று தெரிந்து கொள்ளாது எதையோ கடவுள் என்று தன் குட்டை அறிவினால் நினைத்து கொண்டு அதை இல்லை என்று மறுத்து வாதாடுவது. எதை மதம் என்று தெரிந்து கொள்ளாமல் மதமற்ற எதையோ மதம் என நினைத்து அதை கூடாது என பேசுவதே அந்த அடிமையின் அன்றாட வேலை. அந்த அடிமை சந்திக்காத, வம்புக்கு இழுத்து வாக்குவாதம் செய்யாத வீரசைவ சாமியார் ஒருவர் கூட இல்லை. ஆனால் அவர்கள் ஒருவர் கூட அவனுடைய நியாயமான கேள்விகளுக்கு பதில் கூறினதே இல்லை. இதனால் தான் கொண்ட பெரியாரின் பகுத்தறிவு வாதம்தான் முடிவானது என்ற மேட்டிமை அவனது மூச்சாயிற்று. அவனது தாத்தாவால் சாஸ்திர தேர்ச்சி பெற்ற அந்த அடிமையின் மனம் பெரியாரின் பகுத்தறிவு வாதத்தினால் உழுவடிக்கப்பட்டு சீர் செய்யப்பட்டது. ஆனால் அன்று இந்த அடிமைக்கு நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து மொணமொணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ என்ற அடிவரையில்தான் தெரியும். ஆனால் அன்று அந்த அடிமைக்கு நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுத்தி வந்து மொணமொணென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்ட கல்லும் பேசுமோ என்ற அடிவரையில்தான் தெரியும். அதற்கு அடுத்தபடியாக நாதன் உள் இருக்கையில் என்ற பலன்கொழிக்கும் செயல்வாசகம் அவன் கண்ணில் பட்டதும் இல்லை. முதல் அடிகளை போதித்த பகுத்தறிவுவாதிகளை அது குறித்து அவன் வினவவும் இல்லை. ஒளிதரும் கைலை உயர்கிழவோன் ஒருவர் வரவேண்டும், அவர் வந்து அந்த அடிமையின் தலையில் ஆசீர்வதிக்க வேண்டிய நற்பதங்கள் ஏராளமாக உள்ளன என்று அந்த அடிமை அன்று அறியவே மாட்டான். என்னே அதிசயம்! மெய்ப்பால் பெற்ற பின்னர் அந்த அடிமைக்கு தான் உகந்து பின்பற்றிய பகுத்தறிவுவாதம் எவ்வளவு இருளானது, அறிவுத்தெளிவே அற்றது, மனிதனிடத்தில் உள்ள உன்னதத்தை சிறிது கூட அறிந்து பயன்படுத்திக் கொள்ளாதது என்று மிக தெளிவாக தெரிந்தது. மெய்வழி தொடர்பு, அதாவது சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேண்டும் என்பது பழமொழி. இத்தகைய தூண்டுகோலாக அவனுக்கு வந்து வாய்த்தது க. ஜெகதீசன், அதாவது இன்றைய மெய்வழி பூவாணிக்கொடி அனந்தர் அவர்களுடைய நட்பு, அவர்களின் நட்பு. அவரும் பெரியாரின் அணுக்க தொண்டர்களில் ஒருவர். அவருக்கும் அவனுக்கும் இருந்த நட்பை அவ்வளவு சுலபமாக விலக்கிவிட முடியாது. அவர் கூறும் எதற்கும் அவன் மறுப்பு தெரிவித்ததே இல்லை. அவர் முடிவை தன் முடிவாக ஏற்று நடக்கும் அந்த ஆழமான பழக்கம்தான் அவர் கூப்பிட்டவுடன் அவனை மெய்வழிச்சாலைக்கு இழுத்துச் சென்றது. கீழக்குறிச்சிக்கு போய் இறங்கும் வரையிலும் அவனிடம் தாங்கள் போய்க் கொண்டிருப்பது மெய்வழிச்சாலைக்கு என்று அவர் கூறவும் இல்லை. அவனுக்கும் எங்கு போகிறோம் எதற்கு போகிறோம் என்று சிறிது கூட தெரியாது. என்றோ செய்யவிட்ட குறை சாலை என்ற ஒரு மெய்மேனியை தொட்டுக்கொள்ள அந்த அடிமையை அன்று இழுத்துச் சென்றது என்ற உண்மையை பல வருடங்கள் கழித்து அறிந்து கொண்ட போது அவன் அனுபவித்த அதிசயத்தையும் இன்பத்தையும் அந்த அடிமை வார்த்தைகளால் கூறிவிட முடியாது.
அவனும் ஜெகதீசனும் கீழக்குறிச்சியில் பஸ்ஸை விட்டு இறங்கும்போது இரவு 10:30 மணி. எங்கு போகிறோம் என்று கேட்டால் அவரிடமிருந்து சரியான பதில் வரவில்லை. இருட்டில் நெருக்கமான காட்டுக்குள் இருவரும் போனார்கள். சிறிது தூரம் போனவுடன் எங்கோ ஓரிடத்தில் மணி அடிப்பதும் பல இடங்களிலிருந்து விசில் ஊதுவதும் அது முடிந்தவுடன் பலர் தனியாகவும் சேர்ந்தும் பல பாடல்களை இனிமையாக பாடுவதும் காதில் விழுகிறது. செல்ல செல்ல அந்த தொனிக்கு உரிய இடம் மிகவும் பக்கத்தில் வந்துவிட்டது தெரிகிறது. இந்த தருவாயில்தான் ஜெகதீசன் அவர்கள் பெரிய மனது வைத்து அவனிடம் அவர்கள் செல்வது மெய்வழிச்சாலைக்கு என்றும் சந்திக்கப் போவது ஒரு பெரியோர்களை என்றும் எனவும் கூறினார். பெரியோர்கள் என்றால் யார், என்ன செயல் உடையவர்கள் என்று அவனுக்கு தெரியாது. ஏதோ விளையாட்டை போல ஆரம்பித்தது. எப்படியோ சாலை முகப்பிற்கு வந்தாகிவிட்டது. முகப்பில் இருவரும் சிறிது தேங்கி நின்றனர். வெளியே கும்மிருட்டு, கண்ணில் எதுவும் புலப்படாத நிலை. யாரோ ஒருவர் மிகவும் சக்தி வாய்ந்த பேட்டரி லைட்டை அவர்கள் முகத்தில் அடித்து மிகவும் அதிகார தொனியில் யார் அது என்று கேட்டார். உடனே ஜெகதீசன், நான் தான் பீமநகர் ஜெகதீசன், போன வாரம் வந்து மெம்பர் ஆனவர் என்று கூறினார். அடுத்து அவர் பக்கத்தில் நிற்கும் யார் என்று கேட்டார். அதற்கு ஜெகதீசன், என் நண்பர், என் உடன் வேலை செய்பவர், பெயர் வீரேசன், ஆண்டவர்களை தரிசனை செய்ய வந்திருக்கிறார் என்றார். உடனே அவர் பக்கத்தில் இருந்த ஒரு குடிசையை சுட்டிக்காட்டி, சரி அங்கே போய் படித்துக் கொள்ளுங்கள், காலையில் பார்க்கலாம் என்று கூறி சென்று விட்டார். எங்களை நோக்கி அடிக்கப்பட்ட பேட்டரி லைட் வெளிச்சத்தின் பின்புற ஒளிச்சிதறலில் அந்த மங்கிய வெளிச்சத்தில் அவன் அந்த உருவத்தை பார்த்தான். தலையில் சிகப்பு தலைப்பாகை, மேலே பெரிய சைஸ் ஓவர் கோட், கீழே பேண்ட், பின்புறம் ஒரு இரட்டை குடல் துப்பாக்கி, கையில் ஒரு பெரிய பட்டாக்கத்தி. அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை, எதையும் யூகிக்கவும் முடியவில்லை. அவர் குறிப்பிட்ட குடிசைக்குள் போனார்கள். கீழே மணல்தான் விரித்திருந்தது. துண்டை விரித்து போட்டு பெட்ஷீட்டை போர்த்தி கொண்டு படுத்தனர். மேலே கீற்று இல்லை. கீற்றின் நடுவில் உள்ள ஈர்க்குகள் தான் இருந்தன. நட்சத்திரங்கள் எல்லாம் அவர்களை பார்த்து கண் சிமிட்டின. குடிசையில் கேட்ட இன்னிசை கீதம். கடும் குளிர், இடமும் புதிது. மண்ணில் படுத்தால் தூக்கமா வரும்? படுத்த சில நிமிடங்களிலேயே திரும்பவும் மணியோசை, தொடர்ந்து விசில் ஓசை, அடுத்து பலர் சேர்ந்தும் தனித்தனியாகவும் பாடும் பாடல்கள். அவைகள் எல்லாம் பாடல்களா? இல்லவே இல்லை. இளமையில் பாட்டனார் கற்பித்து வைத்திருந்த தேவார திருவாசக திருவாய்மொழி முத்துக்கள் இசையோடு நயமாக வெளிவந்து செவியை பிடித்து இழுக்கும் வைர கொக்கிகள். அவன் என்ன நினைப்பது? மங்கிய வெளிச்சத்தில் கண்ட அந்த உருவத்தை நினைப்பதா? அது தூக்கி வந்த பயங்கர ஆயுதங்களை நினைப்பதா? அந்த உருவத்திற்கும் உருவத்தின் தடித்த தன்மைக்கும் அதன் வாய் நின்றும் வெளியாகும் வேதமா மறைகளினின்றும் வெளிப்போந்த முத்துப்பரல்களை நினைப்பதா? அதை எப்படி எந்த பாலம் போட்டு ஒன்றாக எண்ணி பார்ப்பது? ஒரே குழப்பம், ஒரே மனப்போராட்டம். நண்பர் ஜெகதீசனிடம் இருந்து எந்த விளக்கத்தையும் கேட்டு பயன் கிடையாது. ஏனெனில் அவர் அவனுடைய தலைவர். அவருக்கு அவனை அடக்கித்தான் பழக்கம். அவனை ஒப்ப வைப்பதென்பது அவர்களது நட்பு தொடர்பில் இல்லை. விடிகாலை வரை உறக்கமே இல்லை.
விடியற்காலம் 4:30 மணி. ஒருவர் வந்து அவர்களை எழுப்பி, காட்டுக்கு போய்விட்டு கம்மாயில் தண்ணீர் இருக்கிறது, பல் தேய்த்து கொண்டு ஆலயத்திற்கு வந்து விடுங்கள், பஞ்சனை எழுச்சி நடக்கப் போகிறது என்று கூறி சென்றார். காலை 6:30 மணி இருக்கும். சூரியன் உதிக்கும் கிழக்கு திசையிலிருந்து அங்கு உள்ள வயலை ஒட்டிய ஒரு குடிசையிலிருந்து, அன்றைய தவமாளிகை அது என பின்னர் தெரிந்து கொண்டான், ஒரு உருவம் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தது. சிங்க ஏறு போன்ற நடை, தலையில் கெண்டை போட்ட காஷாய தலைப்பாகை, கெண்டைங்கிறது இந்த ஜரிகைங்க, முறுக்கு மீசை, கருப்பு சில்க் அரை கை சட்டை, கீழே காஷாயத்தில் பஞ்சகச்சம், சிகப்பு இடைக்கச்சை, கையில் ராமநாதபுரத்து வீச்சறிவாள், காலில் ஜடா செருப்பு. இந்த தோற்றமுள்ள உருவத்தை அவன் கனவில் கூட எதிர்பார்க்கவில்லை. அவன் நினைவில் இருந்ததெல்லாம் தாடியுடன் சடை வளர்த்தோ மழுங்க மொட்டையோ அடித்து உடம்பெல்லாம் விபூதியை பூசி உருத்ராட்சத்தை அணிந்து கூனி குறுகி வரும் ஒரு உருவம்தான். ஆனால் அவன் கண்டதோ அவனுடைய எதிர்பார்ப்புக்கோ முழுக்க முழுக்க எதிர்மறையானது. அவர்களா, இவர்களா ஆண்டவர்கள், இவர்களா தெய்வம், இவர்களா சாமியார்? நினைவில் ஒரு சலசலப்பு, திகைப்பு. இது சமயத்தில் ஒரு விஷயத்தை எழுதாது விட முடியாது. உயிர்ப்புடைய வீரசைவம் மங்கி தனது அகமிய பொலிவை இழந்து வெறும் சம்பிரதாய மதமாக வேகமாக மாறிக்கொண்டிருந்த காலத்தே அந்த வீரசைவ மெய்யை அதன் அகமிய எழில் பிறங்க விழிப்பளித்து தூக்கி நிலை நிறுத்தியவர்கள் கன்னட நாட்டில் பிறந்த வேதவித்தாகிய பசவேசர் ஆவார்கள். அவர்களது 2 படத்தை அவனது தாத்தா தனது பூசையறையில் மாட்டி வைத்திருந்ததை அவன் 18 வயது வரை பார்த்திருப்பதுமன்றி, பிரம்மபிரகாச பசவேசர் அவர்களது வாக்கியங்கள் அனைத்தையும் கன்னட மொழியில் அவன் இளமையில் படித்ததும் உண்டு. அந்த போட்டோக்களில் அவர்கள் ராஜரீகமாக பெரிய கத்தியுடனும் குதிரை மேல் சவாரி போவதாகவும் இன்றும் இருக்கின்றன. அவதார மூர்த்திகளின் வரிசைகளில் இவ்வளவு கம்பீரமாக அவர்களின் தோற்றத்தை உள்ளதை உள்ளபடி மனிதர்களின் கண்ணில் படும்படி வெளியாக்கியிருப்பது மெத்த அபூர்வம். அத்தகைய அபூர்வத்தில் தலையானது பிரம்மபிரகாச பசவேசர் அவர்களது உருவப்படம். பிரம்மபிரகாச சாலை ஆண்டவர்களை முதலில் பார்த்ததும் திகைப்புற்ற அவனது நினைவில் வீரசைவ மதத்தின் உற்பவ தலையாகிய பசவண்ணல் அவர்களின் உருவம்தான் அவனது நினைவுக்கு வந்தது. இரண்டு உருவங்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருப்பதை கண்டு அவன் மனம் திகைப்போடு எண்ணியது. அந்த திகைப்பு மாறுவதற்குள் ஆண்டவர்கள் மிகவும் அண்மையில் வந்துவிட்டார்கள். வந்தவுடன் கையில் தாம்பாளத்துடன் நின்று கொண்டிருந்த ஜெகதீசனையும் அவனையும் அந்த பிரம்ம பிம்ப உருவமானது கூர்ந்து கவனித்தது. கூர்ந்து கவனித்து ஒரு புன்னகையினை உதிர்த்தது. அந்த மோகன புன்னகை அந்த அடிமையிடம் விளைவித்த உணர்ச்சி பிரவாகத்தினை எந்த வார்த்தை கொண்டு பேச முடியும்? அவனது எலும்புகள் எல்லாம் சிலிர்த்தன, அவனது எண்ணத்தை பிசைந்தன. இந்த நினைப்பு மாறுவதற்குள் ஆண்டவர்கள் ஆலய முகப்பில் போட்டிருந்த ஆசனத்தில் போய் அமர்ந்தார்கள். உடனே ஜெகதீசன் தன் கையில் வைத்திருந்த தாம்பாளத்தை அவர்களது திருப்பாதத்தில் வைத்து அவன் அதுவரை கண்டிராத கண்டறியாத ஒரு புது முறையில் வணக்கம் செய்தார். உடனே அவர்கள் தங்களுடைய வலது கையால் முழு வாழைப்பழ சீப்பை எடுத்து இடது கையால் ஒரு வாழைப்பழத்தை பித்து கொடுத்தார்கள். அதை ஜெகதீசன் தன் இரண்டு கரங்களால் வாங்கினார். அவனும் அவர் செய்வதைப் போலவே செய்தான். வாழைப்பழத்தை வாங்கிய ஜெகதீசன் அதுவரை வாழைப்பழத்தை பார்த்து அறியாதவரைப் போல வேகமாக வாயில் போட்டுக்கொண்டார். அவனுடைய தலைவரின் உத்தரவு, வாயை மூடிக்கொண்டு தான் நடந்து கொள்வதைப் போலவே நடந்து கொள்ள வேண்டும். கெடுபிடியான கட்டளை. ஆகவே அவனும் அவரைப் போல நடந்து கொண்டான். அவனைப் போலவே நடந்து கொண்டான். யோகதன மோகன புன்னகை. பிரசாதத்தை சாப்பிட்டு முடித்த உடன் இருவரும் ஆண்டவர்களுக்கு முன்னால் போய் உட்கார்ந்தார்கள். உட்கார்ந்த ஒரு சில வினாடிக்குள் அவனுக்கு இடதுபுறம் ஒரு கையில் மாட்டிலும் காப்பணிந்த ஒருவர் வந்து உட்கார்ந்தார். அவர் கையில் ஒரு பரசு இருந்தது. பரசுனா கோடாரி, ஓகேவா? பரசு இருந்தது. பின்னர் அவர்தான் மெய்வழி நட்சத்திரானந்தர் என்பதை அவன் அறிந்து கொண்டான். அடுத்து ஒரு சில வினாடிக்குள் பலர் வந்து ஆண்டவர்களை வணங்கிவிட்டு அவர்களுக்கு பின்னால் வந்து உட்கார்ந்தார்கள். அனைவரும் இடையில் பஞ்சகச்சமும் இடைக்கச்சம், தலையில் சிகப்பு தலைப்பாகையும் அணிந்திருந்தார்கள். இதை தவிர ஒவ்வொருவர் கையிலும் ஒவ்வொரு வகையான ஆயுதமும் இருந்தது. அவன் கண் முன்னால் ஆண்டவர்கள் தங்கள் திருக்கரத்தில் ஏந்தி வந்த வீச்சறிவாள் அவர்கள் அமர்ந்திருந்த ஆசனத்தில் சாத்தி வைக்கப்பட்டிருந்தது. அவனுக்கு பின்புறம் உட்கார்ந்திருந்த சுமார் 30 பேர் கையிலும் ஒரு பயங்கர ஆயுதம். முன்னமேயே ஏதேதோ எண்ணத்தில் குழம்பியிருந்த அவன் உள்ளம் என்ன எண்ணுவதென தெரியாது சிறகடித்தது. இது ஒரு பெரிய கொள்ளை கூட்டமா? அப்படியானால் இந்த காஷாய உடை எதற்கு? ஆண்டவர்களின் அந்த உயிரை பிடித்தெழுக்கும் மோகன புன்னகையின் பொருள்தான் என்ன? அப்படி அவனிடம் கொள்ளையடிப்பதற்கு என்ன இருக்கிறது? நாம் ஒரு பெரியவர்களை சந்திக்கப் போகிறோம் என்று ஜெகதீசன் கூறினாரே, அந்த பெரியவர்கள் இவர்கள்தானா? இப்படித்தான் இருப்பார்களா? என்ன ஆனாலும் ஆகட்டும், பார்க்கலாம். இருக்கவே இருக்கிறது தன்னிடம் உள்ள பகுத்தறிவு வாதம். இதுவரை அது தோற்றது என்பதே கிடையாது. இதெல்லாம் அவன் உள்ளத்தில் மடமடவென ஓடி வந்த எண்ண குவியல்கள். பகுத்தறிவு. ஆனால் ஒரு காரியதரிசி அவனை அதிகம் எண்ணிக்கொண்டிருக்க இடம் கொடுக்கவில்லை. இவரும் ஜெகதீசனுடன் வந்திருக்கிறார். அவருடன் வேலை செய்பவராம். பெயர் வீரேசனாம், வீரசைவமாம். அவரும் பகுத்தறிவுவாதியாம். இதுதான் அவனை பற்றி ஆண்டவர்களிடம் அவர் செய்து வைத்த அறிமுகம். அதற்கு பதிலாக ஆண்டவர்கள் அவனை கூர்ந்து பார்த்து திரும்பவும் முகம் மலர்ந்து புன்முறுவல் செய்துவிட்டு, சரி, வீரசைவமா, சைவத்திலேயே வீரமா, பகுத்தறிவுவாதியா, ரொம்ப சரி என்றார்கள். அந்த அடிமை பெரியாருடன் சேர்ந்து பகுத்தறிவுவாதியான நாளிலிருந்து அவன் சந்தித்த எந்த சாமியாரும் அவனை கண்டவுடன் அவனை நாத்திகன் என குறை கூறி அவனை விலக்கியோ அல்லது தான் விலகியோ ஓடினதைத்தான் பார்த்திருக்கிறானே அல்லாது அவனை உகந்து ஏற்றுக்கொண்டதே இல்லை. ஆனால் ஆண்டவர்களோ அவனை பகுத்தறிவுவாதி என அறிமுகப்படுத்தப்பட்டதும் சரி என்று ஏற்றுக்கொண்டதை பார்க்க அவன் மிக மிக உணர்ச்சி வசப்பட்டான். அவன் நினைவில் உறுத்தி கொண்டிருந்த வீச்சறிவாள் முதலிய ஆயுதங்கள் மறைந்தன. அவன் நினைவு ஒரு சமதளத்திற்கு வந்தது.
அடுத்து ஆண்டவர்கள், பகுத்தறிவுவாதியா? மிகவும் சரி. பகுத்தறிவு என்றால் அறிவுதானே? அறிவை வளர்க்க ஒரு கூட்டம் தேவைதானே? இல்லாவிட்டால் அறிவு வளருமா என்றார்கள். இதை கேட்டதும் அவன் தலையில் 2 பவுண்டு ஐஸை வைத்த மாதிரி இருந்தது. ஏனெனில் ஒரு சாமியார் தனது பகுத்தறிவை ஏற்றுக்கொள்வதென்றால், அதுவும் அதை ஆதரித்தும் பேசுவதென்றால் என்ன சாமான்யமா? இதை அவன் நினைத்து முடிப்பதற்குள் ஆண்டவர்கள் மெய்வழி நட்சத்திரானந்தரை பார்த்து, பகுத்தறிவு அதாண்டா அறிவு, அப்படி என்றால் என்ன என்று கேள்வியாக கேட்டார்கள். அதற்கு அவர் தான் பதில் சொல்லாமல் அவனை பார்த்து, உங்களைத்தான் கேட்கிறார்கள், பதில் சொல்லுங்கள் என்று கூறினார். அவன் சாதாரணமாக பகுத்தறிவு என்றால் பகுத்தறிவின்படி திருமணம் செய்வது, பகுத்தறிவு ஒப்புகின்றதையே அன்றாட வாழ்க்கையில் செய்தல் என்று ஏதேதோ சொல்லியும் எடுபடவில்லை. ஆண்டவர்கள் அதை கேட்கவில்லை. பகுத்தறிவு அதாவது அறிவு என்றால் என்ன என்று மறுபடியும் மெய்வழி நட்சத்திரானந்தரை பார்த்து கேட்டார்கள். திரும்பவும் அவர் அவனையே மாட்டிவிட்டார். இந்த கேள்விக்கு அவனால் பதில் கூற முடியவில்லை. அவனது பகுத்தறிவு வாதம் சாகத் தொடங்கி விட்டது. திரு திரு என்று விழித்தான். ஆண்டவர்கள் புன்னகை பிறங்க அவனையே பார்த்து தனது காதை தொட்டு காட்டி இது என்ன என்றார்கள். அவன் காது என்றான். தனது மூக்கை தொட்டு காட்டி இது என்ன என்றார்கள். அவன் மூக்கு என்றான். இந்த கருவிகள் எல்லாம் உன்னிடமும் இருக்கிறதல்லவா என்றார்கள். அவன் ஆம் என்று ஒப்புக்கொண்டான். இந்த கருவிகள் எல்லாம் உன்னிடம் இருப்பதை போல் உன்னில் அறிவும் இருக்க வேண்டுமே, அது எது என்று கேள்வியாக கேட்டார்கள். அந்த அறிவிலி இதற்கு என்ன பதில் சொல்வான்? அறிவை காட்ட முடியாது, காரணம் அதற்கு உருவம் இல்லை என்றார். அதற்கு ஆண்டவர்கள், அறிவுக்கு உருவம் இல்லையா? இந்த முடிவை நிரூபித்து அதிலேயே நிற்பாயா என்று கேட்டதும் அவன் நிற்பேன் என்று உறுதி கூறினான். இதை செவிமடுத்து பொடித்திருமேனியரோ சிரித்தார்கள். அத்துடன் ஆண்டவர்கள் விட்டார்களா? சிறிது பொறுத்திருந்து ஏதோ அந்த விஷயத்தை மறந்து விட்டவர்களைப் போல் மெதுவாக அவனை பார்த்து, உனக்கு எப்போதாவது நகை சுத்தி வந்ததுண்டா என்று வினாவ, வந்திருக்கிறது என்று அவன் கூறினான். ஏதோ சம்பந்தமற்ற வேறு விஷயம் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் என அவன் நினைத்தான். அது சரி, நகை சுத்தி வந்தால் என்ன ஆகும் என ஆண்டவர்கள் வினவ, அவன் ஒரு எலுமிச்சம்பழத்தை ஓட்டை போட்டு அதை அந்த விரலில் மாட்டிக்கொள்வார்கள். சிலர் சூடான சாம்பலை வைத்து கட்டிக்கொள்ளும் பழக்கமும் உண்டு என கூறினான். அதை செவிமடுத்த ஆண்டவர்கள் அதை கேட்கவில்லை, அந்த நகம் என்ன ஆகும் என வினவினார்கள். உள்ளே இருந்து வேறொரு புது நகம் முளைக்கும். அந்த புது நகம் வளர வளர பழைய நகம் தன்னிலையிலிருந்து கழன்று நாளடைவில் கீழே விழுந்துவிடும் என்று அவன் கூறினான். அதற்கு பதிலாக, அப்படியானால் ஒரு நகம் விழுந்து விட்டாலும் மற்றொரு நகம் முளைத்து விடும், அப்படித்தானே என கேட்க அவன் ஆம் என்று ஒத்துக்கொண்டான். பிறகு ஆண்டவர்கள் சிறிது நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, அறிவு பெரியதா நகம் பெரியதா என்று கேள்வியாக கேட்டார்கள்.
அதற்கு அவன், அறிவுதான் பெரியது, அதில் என்ன சந்தேகம்? நகம் இல்லாவிட்டாலும் ஒருவன் மனிதன் என்று மதிக்கப்படுவான். அறிவு இல்லாவிட்டால் அவனை மனிதன் என்று ஒப்புக்கொள்ள முடியாது என்று சொன்னான். அதற்கு ஆண்டவர்கள், உபயோகத்தளவில் நகத்தை விட அறிவு பல மடங்கு பெரியது என்றுதானே கூறுகிறாய் என்று வினவினார்கள். அதற்கு அவன் ஆம் என்று ஒப்புக்கொள்ள ஆண்டவர்கள் புன்முறுவல் பூத்து மௌனமாக சிறிது நேரம் இருந்துவிட்டு ஒரு அதிகார துணியோடு, குறைந்த பிரயோஜனமுடைய நகத்திற்கே ஒரு உருவம் உள்ள போது பெரும் பிரயோஜனமுடைய அறிவுக்கு உருவம் இல்லை என்று நீ முன்னேயே கூறினாயே, இதை உன் பகுத்தறிவே ஒத்துக்கொள்ளுதா என்று வினவினார்கள். இதுவரை அவன் என்றும் கேட்டறியாத இந்த புதுமொழி அவன் செவியேற் புகுந்ததும் அவனுடைய அறிவு திகைத்தது. அவர்கள் கேள்வி மிகவும் நியாயமானது என உணர்ந்து அஞ்சி நடுங்கி மறுமொழி கூற இயலாது அடங்கிற்று. அவர்களது சன்னிதானத்தில் முதல் முறையாக அவன் அறிவு செத்தது. தன் தோல்வியை முதன்முறையாக அந்த அடிமை ஒத்துக்கொண்டான். அது சமயம் ஆண்டவர்கள், நீ அறிவை பார்க்கவில்லை, அதனால்தான் உருவம் இல்லை என கூறுகிறாய். தான் காணாத ஒரு பொருளுக்கு உருவம் இல்லை என நினைப்பதும் சரிதான் என்றார்கள். அந்த சமயம் பார்த்து மேபடி நட்சத்திர அனந்தர் அவர்கள் ஏதோ ஒரு பகுதியை, அது வசனமா பாடலா என கூற அன்று அவனால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அதை படித்தார். அந்த பகுதியில் படித்திருந்த சுவிசேஷகார சுவை அவனை மேலும் திகைப்பில் ஆழ்த்தியது. அவன் மனம் அது தமிழா வடமொழியா, இது என்ன பாஷை என்று எண்ணவும், அதே சமயம் அதன் சுவை அவனது உயிரை பிடித்து பிசைந்தது. அந்த பகுதி, ஆறறிவு உடலெடுத்து ஐயறிவு நுகர்ச்சியிலேயே கிடந்து உழன்று ஆரோர் செல்வதற்கு வழி தெரியாது அதற்கென்றே தூளமும் அதன் அகப்புறக் கருவிகளும் வைத்து படைத்திருக்கும் காரணத்தினாலே வாயில் பிணாத்திக் கொண்டும் அதிலும் நான் பெரிது நீ சிறிது என்று உளறி அலைந்து திரியும் செய்முறையானது தம் தம் வயதுகளையெல்லாம் துக்கமும் துயரமுமாக மாற்றி எடுத்துக்கொண்டு அதையும் நாளடைவில் சிறிது சிறிதாக சேதித்து விடுவதாகியதனையே பாரமார்த்தீக ஞானம் என்றும் சாது சங்க பிரம்ம நிலை என்றும் சத்சங்க யோக ஞானம் என்றும் மேலும் மெய்மை ஜீவராஜாங்க சிங்காசனர்களால் அருளப் பெற்ற பரிசுத்த அரிய மெய்மை கிரந்தங்களிலும் நாவுகளைப் போட்டு உளம்பிக் கொண்டு சொரணையில்லாது விரைத்து ஓம் ஓம் என்றும் அகம் பிரம்மாஸ்மி என்றும் இவை போல் பலவற்றை நீட்டியும் குறுக்கியும் நிலை பொருள் அறியாது கண்ணை மூடிக்கொண்டு சப்தித்து ஏமாற்றி பொய்ப்பேயாட்டம் ஆடிக்கொண்டிருந்த விதவிதமாகிய ஆயிரக்கணக்கான எங்களின் பேயாட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் வேறு வேறாக தக்கபடி இறங்கி வந்து நின்று பொய் வேடம் போட்டு பயில் பண்ணியதில் இச்சை பிறங்கச் செய்து யமபடரின் அச்சத்தினை கிளப்பி தடவி சந்நிதி இருத்தி வினாவிடையின் மூலமாக மனித மேம்பாட்டினைத் தூண்டி வித்தை அவித்தை என்னும் எழுச்சியினை பதித்து எங்களை ஜீவேச ஏற்றச் சீர்நாட்டுவான் வேண்டி என அவர் படித்ததும் ஆண்டவர்கள் குறுக்காட்டி தம் கையை அசைத்து தனது வெண்கலத் தொனியில், இது வித்தை, அதாவது கல்வி, அது அவித்தை, அதாவது கல்லாமை, அதாவது இது முளை காணும் தன்மை உடையது, அது புது முளை காண முடியாத ஜடம் என்று ஆண்டவர்கள் அருளி செய்ய அவன் அன்று உணர்ந்த உணர்வினை எந்த மொழி கொண்டு எழுதுவது? சபையை திரும்பி பார்த்தான் அந்த அடிமை. கொடுமையான ஆயுதங்களை தாங்கிக் கொண்டிருந்த அத்தனை பேர்களுடைய கண்களும் கலங்கி குளமாகி பலர் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்ததை அந்த அடிமை கண்டான். தன் வாழ்நாளிலேயே முதன்முறையாக அந்த அடிமை தானும் அழுதான். ஏன் அழுதான் என்ற காரணத்தை அவனால் இன்று வரை தெரிந்து கொள்ள முடியவில்லை. மலையின் முன் இந்த அறியாமை அழாமல் என்னதான் செய்ய முடியும்? ஆனால் அந்த அறிவு கருவூலம் எல்லோரையும் பார்த்து புன்முறுவல் பூத்தபடி அந்த அடிமையை பார்த்து மணி என்ன என்று கேட்டார்கள். அந்த அடிமை 11 மணி என்று கூறினான். உடனே அவர்கள், சரி சரி, பசிக்கவில்லையா, போங்கடா, போய் சாப்பிட்டு விட்டு வாங்கடா, அவனையும் கூட்டிக் கொண்டு போய் பீதாம்பரனிடம் சொல்லி சாப்பாடு போட சொல்லுங்கடா என்று கூறினார்கள். பசிப்பாடு முடிந்தது. மனம் கொள்ளாத அளவுக்கு அவர்களால் திணிக்கப்பட்ட அறிவு கருங்குளங்களை அவன் ஒவ்வொன்றாக அசை போடத் துவங்கினான். தனது வழக்கத்திற்கு மாறாக நெடுநேரம் மண்ணில் சமணம் போட்டு உட்கார்ந்திருந்ததனால் அவனுக்கு ஓய்வு தேவைப்பட்டு தரையில் படுத்து ஒரு 5 நிமிடம் கூட இருக்காது. இதோட நம்ம தொடர்ந்து அடுத்த வாரம் இந்த பகுதியை படிச்சு நிறைவு பண்ணலாமா? இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்கு, சரிங்களா? இவங்க தான் மெய்வழி புலந்திர அனந்தர். அவங்க வரலாறு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. இன்னும் ஒரு நற்செய்தி, இந்த நூல் இப்போ நம்ம வாசிக்கிட்டு இருக்கிறது இது அச்சு ஆகிக்கிட்டு இருக்குங்க. ஒரு இந்த மாதத்துக்குள்ளாக அச்சாகி முடிந்து கைக்கு வந்துடும். ஆகவே எல்லார் கையிலையும் வச்சு வாசிக்க முடியும்.
இந்த கேள்வியை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான்.
சிறப்புங்க.
நீங்களே பதில் சொல்லிட்டீங்கன்னா.
சிறப்பு. ரொம்ப காலமாச்சு, பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்திருக்கு.
சிறப்புண்ணா.
ஸோ நடந்து ஏறிட்டு இருக்கு. எல்லாம் தெய்வ அருளால, தெய்வ தயவால கூடிய விரைவில் எல்லாரும் கைக்கும் வந்துடும் எதிர்பார்ப்போம்.
சிறப்புங்க.
சிறப்பு, சிறப்புங்க.
நல்லதுண்ணா.